Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவால் தான் ராமமூர்த்தியோட பிறந்தநாள் ரொம்ப நல்லபடியாக நடந்தது அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்கெல்லாம் பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் இங்கே கோபியை திட்டி அவர் கொண்டு வந்த கிஃப்டை தூக்கி வீசி, இனி கோபிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான உறவும் இல்லை, ராதிகா தான் வேணும்னு கல்யாணம் பண்ண நீ எனக்கு பையனே கிடையாது, என்னை அவமானப்படுத்திட்டு இப்படி எங்கள் முன்னாடி வந்து நிற்க உனக்கு அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு வந்த எல்லாரும் முன்னாடியும் கோபி அவமானப்படுத்தி அனுப்புறதால இந்த கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஈஸ்வரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப பெரிய அவமானத்தை உண்டு பண்ணிட்டாரு. அதனால தான் ஈஸ்வரி மனசு மாறாம தாம் பையனே வேண்டான்னு சொல்லி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் பாக்கியாவை மருமகளா இல்லை, அங்கே ஈஸ்வரியும் இங்கே ராமமூர்த்தியும் மகளால் பார்க்குறாங்க. கோபி குடும்பமே வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனாலும் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஒத்துமையாக வச்சு குடும்பத்துக்காகவே உழைச்சிட்டு இருக்க பாக்கியா ரொம்ப பெரிய புத்திசாலி தான், பெரிய திறமசாலி தான். அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் பாக்கியாவை விட்டு கொடுக்காம அந்த கோபி முன்னாடி பேசிட்டாங்க போல அப்படின்னு வந்த எல்லாரும் இங்கே கோபி பட்ட அவமானத்தை பற்றியும் இங்கே பாக்கியாவை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதையும் பார்த்து பாக்கியா தான் ஒரு நல்ல மருமக அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிட்டு போக, இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்க கோபி, எங்கள் அப்பாவோட பிறந்தநாள் முடிகிற வரைக்கும் என்னால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். ஆனால் அந்த பாக்கியாவால் வந்த எல்லாரும் என்னெல்லாம் இப்படி பேசிட்டு போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கன்னு இந்த பழனிசாமியெல்லாம் என்னை பார்த்து சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் இந்த பாக்கியா மட்டும்தானே. ஜெனியோட அப்பாவை கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கே செட் ஆகாத அந்த பழனிசாமியெல்லாம் என் அப்பாவோட பிறந்தநாளைக்கு வந்திருக்கும் போது நான் இந்த பிறந்தநாளைக்கு வந்தது பிடிக்கலன்னு எங்கள் அம்மா வேற இப்படி சொல்லிட்டாங்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா, அவளை சும்மா விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ பழனிசாமி தனக்கு ஒரு நெருங்கிய நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளே தவிர்த்து இங்கே வந்த எல்லாரும் முன்னாடி ரெண்டு பேரும் சிரிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரெண்டு மாதிரியா தெரியுது. இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியல, ஆனால் நான் ராதிகாவை கல்யாணம் பண்ணதை தான் இப்போ வரைக்கும் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால என்ன வீட்டோட பேசாமல் ராதிகா வீட்டிலே இருந்துரு, எங்களை பார்க்க இனி வரவே வராதுன்னு இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே, என் சொந்தக்காரங்க எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எல்லாரும் முன்னாடி இப்படி அவமானம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே அங்கே வெளியில் போன கோபி ரொம்ப கோவத்தில் இருக்காரு. எப்படியாவது இந்த பாக்கியா கொண்டாடணும்னு நினச்ச எங்கள் அப்பாவோட பிறந்தநாளை கொண்டாட விடாமல் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சா, ஆனால் இந்த பாக்கியா நல்லபடியாக நடத்தி காமிச்சிட்டாளே, அவகிட்ட பணம் இருக்கிற திமிரு, பெரிய தொழில் அதிபராக இருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கிறாள், அதனால தான் அவள் இப்படி ரொம்ப தலகணத்தில் ஆடிட்டு இருக்கா இந்த பாக்கியா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு வாங்கின அந்த கிஃப்டை வீட்டுக்கு அப்படியே கொண்டு போக இதை பார்த்த ராதிகாவுக்கு நல்ல நல்லாவே தெரிய வருது, கோபி இப்போ சந்தோஷமா இல்லை, கண்டிப்பாக அவங்க அப்பாவோட பிறந்த நாளைக்கு போயிட்டு அவமானப்பட்டு தான் திருப்பி வந்திருக்காரு. அதான் அவரோட கையில் கொண்டு போன கிஃப்டோட வந்திருக்காரே, இதை பார்க்கும்போதே தெரியலையா? எத்தனையோ முறை சொன்னேன், அங்கே போனீங்கன்னா உங்கள் அப்பா மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை நிப்பாட்டி வச்சு அவமானப்படுத்துவாங்கன்னு. என் பேச்சை கேட்காம இதில் என்ன வேற அங்கே வர சொன்னார். இந்த கோபிக்கு அப்போ எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ண ராதிகா எதுவுமே பேசாமல் அமைதியாக கோபியவே பார்த்துட்டு இருக்க. இங்கே கோபி அழுதுகிட்டே ராதிகா கிட்ட போய் புலம்ப ஆரம்பிக்கிறாரு.
நான் தப்பு பண்ணிட்டேன் ராதிகா, நீ சொன்ன மாதிரி பேசாமல் ஒன்று வீட்டில் இருந்திருக்கணும், இல்லை பிஸ்னஸை பண்ணுறதுக்காக அங்கே ஹோட்டலுக்காவது போயிருக்கணும். உன் பேச்சை மீறி போய் அங்கே எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்குன்னு போய் சந்தோஷமாக போன நான் அவமானப்பட்டு நின்னதான் மிச்சம். எங்கள் அம்மா நீ என் பையனே கிடையாது, அந்த பாக்கியா தான் என்னுடைய பொண்ணுன்னு வந்த சொந்தக்காரங்க முன்னாடிலாம் என்னை அவமானப்படுத்திட்டாரு. எங்கள் அப்பாவோட எண்பதாவது பிறந்த நாள் இது, என்னோட வீட்டு ஃபங்க்ஷன். அந்த உரிமையில் போனால் அங்கே வந்த பழனிசாமி, கோபி சார் பிரச்சனை பண்ணாதீங்க, ஓரமாக நில்லுங்கன்னு அந்த பாக்கியா இருக்கிற திமிரில் என்னையே இப்படி சொல்லிட்டான். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என் பசங்களும் என்கிட்ட பேசலை. அது மட்டும் இல்லாமல் என் அப்பா அம்மா நான் வந்ததே பிடிக்காம என்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? எல்லாரும் முன்னாடியும் திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு மறு அப்படி இருந்தும் பரவாயில்ல, நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுடைய பிறந்தநாள் முடிகிற வரைக்கும் நான் இங்கே தான்ப்பா இருப்பேன், நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவ்வளோ ஆசையாக சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பா கிஃப்ட்டை என் மூஞ்சிலேயே வீசி, நீயே வேண்டான்னு ஆனதுக்கப்புறமா நீ கொண்டு வந்த கிஃப்ட்டை வாங்கிப்ப நீ நினச்சியாடா? எனக்கும் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா வர வேண்டிய பணம் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா எங்கள் ரெண்டு பேரையும் அவளோட அம்மா அப்பாவாக நினச்சி எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கா. இப்போ வரைக்கும் பாக்கியா இருக்க போய் தான் அந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக ஒன்றா வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நீ இருக்கிற வரைக்கும் நாங்கள் பட்டோமே பாடு. இப்போ அதான் இப்போயாவது எங்களை நிம்மதியாக விட மாட்டியா? இந்த சந்தோஷமாக பிறந்தநாளை கொண்டாடலாமேன்னு இங்கே பாக்கியாவால் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நீ வந்து எல்லாத்தையும் கெடுக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு என் மனசை புரிஞ்சுக்காம திட்டிட்டாங்க ராதிகா. நீ சொன்னது மாதிரியே நடந்து போச்சு. என் பசங்களில் யாராவது சப்போர்ட்டாக வருவாங்கன்னு பார்த்தேன், யாருமே வரலையே. ரொம்ப ஆசை ஆசையாக எங்கள் அப்பாவோட எண்பதாவது பிறந்தநாளை கொண்டாட போன என்கிட்ட எல்லாரும் நிற்க வச்சு கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான், எந்த உரிமையில் இங்கே வந்த? உனக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் ஒட்டும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா இங்கே வர உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்திட்டாங்க ராதிகா. உன் பேச்சை கேட்காம போனல்ல, அதான் இப்படி வந்து புலம்பிட்டு இருக்கேன். எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பேசாமல் பிஸ்னஸை பார்க்க போயிருந்தா கூட அங்கே ஏதோ ரெண்டு மூணு பணத்தையாவது பார்த்துருப்பேன். ஆனால் உன் பேச்சை மீறி அங்கே போய் நீ சொன்ன மாதிரி அவமானப்பட்டு வந்துட்டேன். என் பசங்க கூட என்கிட்ட பேசலைன்னா பார்த்துக்கோ. ஏன் அங்கே எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே ஆசாசியாக அவன் எங்கே இருக்கான்னு தேடி போனது மட்டும் இல்லாமல் அவனுக்கு உதவி செய்யணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன். அவனுக்குன்னு ஒரு சின்ன வீடாவது நான் வந்து வாடகைக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு பண உதவி செய்யணும்லாம் ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு அப்பான்ற மதிப்பும் மரியாதையும் என் பசங்க எனக்கு கொடுக்கவே இல்லை. எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இனி என்னை வச்சு அவங்களுக்கு எந்த விதமான காரியமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ராதிகா. நீ மட்டும்தான் என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிற, நீயும் இல்லைன்னா என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் ராதிகா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. போதும் கோபி, உங்கள் நடிப்பெல்லாம் நம்புற பழைய ராதிகா நான் இல்லை. ஏதோ அவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு இங்கே வந்து புலம்பிக்கிட்டு என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறீங்களே தவிர்த்து மற்றபடி என்னை பற்றி நீங்கள் விசாரிக்கவும் மாட்டீங்க, என்னை பற்றி நீங்கள் கவனிக்கவும் மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதில் வேற நீங்கள் அவமானப்பட போகும்போது என்ன வேற எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு வரியான்னு கூப்பிட்டீங்களே, அப்போவே உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது.
போனால் போதும் தான் விட்டேன். இப்போவாது தெரிஞ்சுதா பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை எப்படி நடத்துவாங்கன்ட்டு? இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் அவமானப்படாதீங்க, இனியாவது திருந்துங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ராதிகா. இங்கே கோபி இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். பணத்திமிரில் வீட்டில் உள்ள எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எனக்கு எதிராக பேச வச்சு அவமானப்படுத்தினால அவளாம் நல்லா அனுபவிப்பா அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு கோபி. அடுத்த நாள் காலையில் கோபி எப்பயும் போல பார்க்குக்கு போய் அங்கே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் பாக்கியாவும் ராமமூர்த்தி தாத்தாவும் எப்பயும் போல வாக்கிங் போகிறாங்க. இங்கே கோபி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் கோபி பாக்கியாவை பார்த்த உடனே ரொம்பவே கோவமா, எப்போ பார்த்தாலும் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இந்த வர வர இந்த பாக்கியா ரொம்ப முக்கியமாக போயிட்டா, அதனால தான் எங்கள் அப்பா வரும்போதும் போகும்போதும் இந்த பாக்கியாவுக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியாவை ஏதாவது செஞ்சு அழ வைக்கணும், எப்படியாவது அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்ச கோபி அங்கே போ பாக்கியா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே போன கோபி, ஹலோ பாக்கியா மேடம் கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட தான் பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியா, உங்ககிட்ட பேச என்ன சார் இருக்கு, நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும்? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார் சார் என்கிட்ட வந்து பேசுறதுக்கு? உங்களை பார்த்தாலே நாங்கள் எல்லாரும் ஒதுங்கி போயிட்டுருக்கோம், ஆனால் வேணும்னே பிரச்சனை பண்ணுறதுக்காக பின்னாடியே வந்து தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கோபி சொல்ல, அதுக்கு ராமமூர்த்தி, டேய் கோபி, உன்கிட்ட எத்தனை முறை சொன்னாலும் நீ எல்லாம் கேட்கவே மாட்டியா? அதான் உன் முகத்தை பார்க்க பிடிக்கல, உன்கிட்ட பேச பிடிக்கல அப்படின்னு ஒதுங்கி தானே போகிறோம், தேவையில்லாமல் எதுக்கு பாக்கியா கிட்ட வம்பளுக்கிறதுக்காக இப்படி வந்து பேசிட்டு இருக்க, கிளம்புடா போ, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா கோபி ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு விடாப்புடியா இங்க பாக்கியா கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறாரு. ஏன் அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும்னு என் அப்பாவோட எண்பதாவது பிறந்தநாளை கொண்டாட உனக்கு என்ன உரிமை இருக்கு? என் அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன் நான் தான், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னா இவ யாருப்பா உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த பாக்கியாவுக்கு என்ன உரிமை இருக்கு? அதான் இவ வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிட்டேன்ல, எனக்கே தேவையில்லைன்னு பாக்கியாவை ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறமா இன்னும் இந்த பாக்கியாவை நீங்க மட்டும் எதுக்கு மருமகளா தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க? நான் சொல்றதை கேளுங்கப்பா, என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? உங்க மகனா இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா, இல்லை உரிமை தான் இல்லையா? பாருங்க, நேற்று உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்த என்ன எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி அனுப்புனீங்க, ஆனாலும் நீங்க தான் வேணும்னு மறுபடியும் மறுபடியும் உங்களை தேடி வந்து பேசிட்டு இருக்கேன். என்னுடைய பாசம் உங்களுக்கு புரியவே இல்லையாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ராமமூர்த்தி, உன்னோட பாசம் எங்களுக்கு எதுக்கு புரியணும்? உன் அம்மாவை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவளை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எப்படியெல்லாம் அவமானப்படுத்தின, இனி நீ என் பையனே கிடையாது அப்படின்னு திரும்பி வந்த ஈஸ்வரி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கானா, அவ மனசுல நீ எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணியிருப்ப, இல்லை அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா உன்னால. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்குடா உன்னை பையனாக ஏற்றுக்கணும்? பாக்கியா வேண்டான்னு ஒதுக்கி வச்ச, அப்புறம் குடும்பம் வேண்டான்னு ராதிகா பின்னாடி போனேன், உங்கள் அம்மாவை அவமானப்படுத்தினேன், இப்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீ மனசு வேதனைப்படுத்துறியே தவிர்த்து மற்றபடி உன்னால் நாங்கள் என்ன பெரிய சந்தோஷத்தை பார்த்தோம்?
ஒன்றுமே இல்லைடா கோபி, அப்படி இருக்கும்போது நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா நீ எங்களை பார்க்க வராத. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவை தொந்தரவு பண்ணாத. பாக்கியா எங்களோட மருமக இல்லை மக. அப்படி இருக்கும்போது உனக்கு வரதுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறதுக்கு பாக்கியாவுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது. இப்போ நீ முதல்ல கிளம்பு. இங்கே வாக்கிங்க்கு நிம்மதியாக வரலாமேன்னு பார்த்தா கூட உன் முகத்தில் வந்து தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நீ பாக்கியாவை வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறியா? உனக்கு தான் வேற வேலை இல்லைன்னா பாக்கியா பாவம், அவள் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு எங்களையும் நல்லபடியாக கவனிச்சுட்டு ஹோட்டலில் போய் கால் கடுக்க நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கா. அதனால அவளை நிற்க வச்சு பேசி அவள் நேரத்தை வீண் பண்ணாத. ஏன்னா எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு கஷ்டப்பட்டு உழைக்கிறதே பாக்கியா தான். அவளை பற்றி இப்படிலாம் பேசுகிறத கேட்டுட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அதான் எங்ககிட்ட அவமானப்பட்டு போனேன்ல, மறுபடியும் மறுபடியும் ஏன்டா தேடி வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கேன், வாமா பாக்கியா போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியாவை கூட்டிகிட்டு ராமமூர்த்தி கிளம்பிடுறாரு. இதை பார்க்கும்போது கோபிக்கு ரொம்ப கோபம் வருது. எங்கள் அப்பா என்ன வேண்டான்னு ஒதுக்கிட்டு அந்த பாக்கியாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போறாரு. அந்த பாக்கியாவை அவமானப்படுத்தலான்னு பார்த்தா எங்கள் அப்பா என்னடானா நான் ஏதோ வீணா வந்து பேச வந்த மாதிரி நேரத்தெல்லாம் வீண் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போறாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாரு கோபி. இங்கே பாக்கியா கோபி பேசின பேச்செல்லாம் நினச்சிக்கிட்டே போக உடனே ராமமூர்த்தி, என்னம்மா பாக்கியா சந்தோஷமா வந்த இந்த கோபி பேசின பேச்சால நீ இவ்வளோ அமைதி ஆயிட்டேயே, அவன் பேசினதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா. அது மட்டும் இல்லாமல் அந்த கோபி திருந்தவே இல்லை. ஏன்னா ராதிகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அவன் உன்னை புரிஞ்சுக்கல, இப்பயும் உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு எப்படிலாம் பேசிட்டு இருக்கான் பாத்தியா. இவனை வேற நான் மன்னிச்சு ஏற்றுக்கணுமா? எங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைச்சிட்டு இருக்க உன்னை வெறுத்துட்டு எப்படிம்மா இவனை ஒரு பையனா ஏற்றுக்க முடியும்? இவன் குடும்பத்துக்குன்னு அப்படி என்னத்தை பண்ணிட்டான்? இவனால் நான் மட்டும் இல்லை, உங்கள் அத்தை வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தானே நின்றுருக்கோம். அதை இன்னமும் புரிஞ்சுக்காம உன்னையே தப்பாக சொல்லிட்டு இருக்கான் பாரு. அதனால தான் கோபிக்கிட்ட பேசவே வர வர எனக்கு பிடிக்கவே இல்லை. அவன் கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒதுங்கி போனாலும் அவன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, தேடி தேடி வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி இங்கே கோபி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இங்கே பாக்கியா வீட்டுக்கே போயிடலாம் மாமா, அவர் ஏற்கனவே இங்கே தான் வாக்கிங் போயிட்டுருக்காரு. நம்மளை பார்க்கும் போதெல்லாம் உங்கள் பையன் கோபிக்கு ரொம்ப கோவம் வரும், மறுபடியும் மறுபடியும் தேடி வந்து ஏதாவது பேசுவார். ஏற்கனவே எழில் வீட்டில் இல்லைன்ற விஷயமே என்னால் தாங்கிக்க முடியல, இதில் உங்கள் பையன் வேற பேசி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுன்னு பார்க்குறாரு. பேசாமல் வாங்க வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா பாக்கியா, நம்மளுக்கு நிம்மதி தான் முக்கியம். இவனை பார்த்தா நிம்மதியும் சந்தோஷமும் வராது, கோவம் தான் வரும். சரி வா வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தியும் இங்கே பாக்கியாவும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. வாக்கிங் போன இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பி வந்த உடனே ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட, என்னங்க நீங்களும் நம்ம மருமகளும் இப்போதானே வாக்கிங் போகிறேன்னு போனீங்க, அதுக்குள்ளே திரும்பி வந்துட்டீங்க, என்ன வெளியில் மழை வருதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராமமூர்த்தி, மழைலாம் ஒன்றும் வரல ஈஸ்வரி, உன் பையன் இடையில வந்து நின்னான், அவன் தான் பெரிய மழை மாதிரி வந்து நின்று தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டான். பாவம் பாக்கியா நமக்காகவும் இங்கே நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் எண்பதாவது பிறந்த நாளை வீ நம்ம வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு கொண்டாடினால அவன் வந்து பாக்கியாவை கேள்வி கேட்குறான், உனக்கு என்ன உரிமை இருக்குது, தகுதி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு நீ பிறந்தநாள் கொண்டாட, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே அவனை ஒதுக்குறதுக்கு காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு பாவம் பாக்கியா எந்த தப்புமே செய்யாமல் அவன்கிட்ட திட்டு வாங்கினா, நான் நல்லா திட்டி அனுப்பிட்டேன், இனி எங்கள் பக்கமே வராத அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பியிருக்கேன். ஏன் உன் பையன் கோபி இப்படி திருந்தாமல் இருக்கான்? அவனை நினைக்கும் போதெல்லாம் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் கோபி திருந்துவான், நல்லபடியாக நம்மக்கிட்ட சந்தோஷமாக வந்து பேசுவான் நானும் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன். ஆனால் அந்த கோபி திருந்துற மாதிரியே இல்லை. இவ்வளோ பட்டும் அந்த கோபி திருந்தவும் இல்லை, பாக்கியாவோட அருமை அவனுக்கு தெரியவும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து பேசணும், அவனை நான் மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நினைக்கிறானே தவிர்த்து பாக்கியாவுக்கு அவன் செஞ்ச எந்த ஒரு விஷயமும் அவனுக்கு ஞாபகத்துக்கு வரவே இல்லை. நம்ம குடும்பமே ஒன்றா சந்தோஷமாக வாழ்றது இந்த பாக்கியாவால் தான் அப்படின்றத இந்த கோபி நினைக்கவே மாட்டேங்கிறான். அதெல்லாம் யோசிக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கோபம் வருது இந்த கோபி மேலே. ரொம்ப மனசு வேதனையாகவும் இருக்குது ஈஸ்வரி. அதான் போகிற இடத்துக்கெல்லாம் இந்த கோபி வரதால வாக்கிங்லாம் போக வேண்டாமாமா, பேசாமல் வாங்க வீட்டுக்கே போயிடலாம், நம்மளை பார்க்கும் போதெல்லாம் தேடி வந்து உங்கள் பையன் கோபி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாக்கியா சொல்ல போய் தான் நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு ராமமூர்த்தி. இதை கேட்ட ஈஸ்வரி, என்னங்க பேசுகிறீங்க? ஏற்கனவே நேற்று உங்கள் எண்பதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கே நம்ம திட்டி அவமானப்படுத்தி அனுப்பணும், மறுபடியும் அவன் மாறவே இல்லையா? என்னவோ பாக்கியா மேலே தான் எல்லா தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு என்னதான் வேணுமா? அவன் தான் நம்ம பையனே இல்லைன்னு ஒதுக்கி வச்சிருக்கோம்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்குங்க பாக்கியாவோட வழியிலே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லி கோபியை பற்றியே இங்கே தாத்தாவும் ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருக்க வீட்டில் உள்ள எல்லாருமே அதை கவனிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த செழியன், தாத்தா என்ன பிரச்சனை, யார் அம்மாவை என்ன பேசுனது அப்படின்னு கேட்க அதுக்குடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே ராமமூர்த்தி செழியன் கிட்ட ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்கே தாத்தா கிட்ட விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட செழியன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்பா இப்படி தான் ஏதாவது செய்வார்னு. நேற்று உங்கள் ஃபங்க்ஷனுக்கே அவர் வரமாட்டார்னு நினச்சேன். ஆனால் வந்து என்னெல்லாம் பேச்சு பேசினாரு. அவர் மூலமாக எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்தார். ஆனாலும் அம்மா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக உங்களோட ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி வச்சுருக்காங்க. அதை கூட புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் எதுக்காக அம்மாவே வந்து குறை சொல்கிறாரு, எதுக்காக அம்மா கிட்ட வந்து பேசணும், அம்மாவை திட்டணும், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்பா? எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் அம்மா வழியில் நீங்கள் வலை வராதிங்க, தலையிடாதீங்கன்னு. அவர் கேட்ட பாடே இல்லை தாத்தா, என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி இங்கே இன்னொரு பக்கம் செழியனும் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கோபி மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஈஸ்வரி, அது வேற ஒன்றும் இல்லை, அந்த ராதிகா கோபிக்கு ரொம்ப துணையாக இருக்கால்ல, அவ மூலமாக இப்போ பெரிய ஹோட்டலோட ஓனராக வேற ஆயிருக்கான். அதனால தான் இவன் அந்த திமிரில் எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாக்கியாவோட அருமை புரிய வரும். அந்த ராதிகா சரியான அவனுக்கு ஆளே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வருவான்ல, அப்போ தெரியும் அவனுக்கு பாக்கியா யாரு, நம்ம குடும்பத்தோட அருமை பெருமை என்னன்னுட்டு. அப்போ பார்த்துப்போம் இந்த கோபியை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், இல்லத்த நான் என்ன செஞ்சாலும் உங்கள் பையன் இங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு மட்டம் தட்டி பேசுவார். ஆனால் இப்போ உனக்கு எல்லாமே தெரியுது, நிறைய சம்பாதிக்கிற, அதனால தான் இப்படி எல்லா உரிமையோடையும் இருக்கியான்னு சொல்லி இப்படி பேசுகிறாரு. நான் என்னதான் செய்யணும்னு உங்கள் பையன் கோபி நினைக்கிறாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
எனக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன செஞ்சாலும் அவர் என்னை கேள்வி கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவருக்கு உரிமையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வாக்கிங் போகிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை நான் ஹோட்டலுக்கு போகிற இடத்துலையா இருக்கட்டும், இப்படி மாறி மாறி தேடி தேடி வந்து என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அதான் மனசுக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே செழியன், நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நம்ம அப்பாவால் பிரச்சனை வருதுல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, டே செழியா, நீ போய் உங்கள் அப்பா கிட்ட பிரச்சனை பண்ணிடாத, அவர் ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா அதை காரணமாக வச்சுக்கிட்டு என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாருடா, இதை அப்படியே விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு செழியன், அதை எப்படிம்மா விட முடியும், நீ சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள நாங்களாம் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற நீ மட்டும் மனசு வேதனைப்படணுமா, அதுவும் அவரால். அந்த கோபி யாருமா உனக்கு, அவர் யாரோ நீ யாரோ அப்படின்னு ஆனதுக்கப்புறமா உன்னை தேடி எதுக்கு வரணும், உன்னை தேடி வந்து எதுக்காக தேவையில்லாமல் பேசணும், அதனால தான் அவளை அவரை நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டால் மட்டும்தான் எனக்கு மனசே அடங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜெனியும், ஆமாம் ஆண்டி, நம்ம கோபி அங்கிளை அப்படியே விட போய் தான் அவர் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாரு. செழியா, நீ யோசிச்சது கரெக்டு தான், நீ முதல்ல போய் அங்கிள் கிட்ட பேசு, இப்படிலாம் மறுபடியும் ஆன்ட்டிக்கு தேவையில்லாத தொந்தரவோ பிரச்சனையோ கொடுக்கக்கூடாதுன்னு எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. அதுக்கு பாக்கியா, வேண்டாம் செழியா, இதனால் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் அவமானம், போதும் வேண்டாம், அவர்கிட்ட போய் எதுவுமே நீ பேச வேண்டாம், நானே இந்த விஷயத்த பார்த்துக்கிறேன், அவரால் இன்னும் என்னதான் செய்ய முடியும் நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே செழியன் கிட்ட கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு செழியன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்காரு, அம்மாவை பற்றி பேச அவருக்கு எந்த தகுதியும் இல்லை, ராதிகா வீட்டில் அவங்க சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க அந்த கோபியெல்லாம் எப்படி எங்கள் அம்மாவை இப்படி பேசலாம், எங்கள் அம்மாவை குறை சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இங்கே கோபியை தேடி ராதிகாவோட வீட்டுக்கே போயிடுறாரு. இங்கே எதிர்பார்க்காத நேரத்தில் செழியன் வீட்டுக்கு வந்து நிற்கிறத பார்த்த ராதிகா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், செழியன் எப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கான், இவன் வருவான்னு என் வீட்டுக்காரர் கோபி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு ராதிகா என்ன செய்யனே தெரியாமல் பார்த்துக்கிட்டே இருக்க, அங்கே போன செழியன், ஆமாம் எங்கள் அப்பா எங்க அப்படின்னு ராதிகா கிட்ட கேட்க, அதுக்கு ராதிகாவும் இங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நான் கூப்பிட்றேன் இரு செழியா அப்படின்னு சொல்லிட்டு, கோபி சீக்கிரமாக வாங்க, உங்கள் பையன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, இங்கே கோபி ரொம்ப சந்தோஷமா, யாரு எழிலா செழியனா, பாத்தியா அப்பா மேலே இருக்க பாசத்தில் வீடு தேடி வந்திருக்காங்க, உட்கார சொல்லு, காஃபி போட்டு கொண்டு வந்து கூட ராதிகா, ரொம்ப நாள் கழிச்சு என்னை தேடிலாம் வந்திருக்காங்கல்ல, ஒரு ஒருத்தராக என்னை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க, எங்கள் அப்பாவும் அம்மாவும் மனசு மாதிரி என்னை ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் அங்கே வீட்டுக்கு வந்த செழியனை பார்க்கறதுக்காக ஓடோடி வராரு கோபி. ஆனால் கோபியை பார்க்க போன செழியன் ரொம்ப கோவமாக இருக்கிறத கோபி பார்த்துட்டு, என்ன என்னை பார்க்க ரொம்ப பாசமாக இவன் செழியன் வந்திருப்பான்னு பார்த்தா ஏதோ கோவமாக இருக்கானே, ஒருவேளை அந்த பாக்கியாவால் வீட்டில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமா, எழில வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன மாதிரியே செழியன் கிட்ட கோவப்பட்டு பேசி இந்த பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாலோ, அதான் என்னை பார்க்க செழியன் வந்திருக்கானா அப்படின்ற பதட்டத்தில் அங்கே போய் கோபியும் செழியன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் செழியா, என்ன டேடியை பார்க்க இப்படி திடீர்னு வந்திருக்கியே, அந்த பாக்கியா உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாளாடா, எனக்கு நல்லா தெரியும் அந்த பாக்கியா வேணும்னு தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கான்னு, முதல்ல எழில அனுப்புனா இப்போ உன்னையும் அனுப்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு செழியன் உடனே கோபிக்கிட்ட ரொம்ப கோவமா, போதும்பா நடிக்காதீங்க, நிப்பாட்டுறீங்களா, எங்கள் அம்மா எதுக்கு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்? அப்படி நான் என்ன பெரிய தப்பு செஞ்சுட்டேன்? நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாட்டியை அவமானப்படுத்துனீங்க. அதனால தான் வீட்டில் உள்ள யாரும் இப்போ வரைக்கும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்ற முடிவில் இருக்கோம். நீங்கள் யா நீங்கள் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவெடுத்தோம். ஆனால் செழியன் அப்படி கிடையாது. அவன் சொந்த காலில் நின்று சம்பாதிக்கணும், பெரிய லெவலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். அதனால அவனே முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான். இதுக்கு அம்மாவோ பாட்டியோ காரணமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அம்மாவை பற்றி இன்னும் நீங்கள் தப்பாக தான் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்கல்ல? ஆமாம், அம்மா போகிற இடத்துக்குலாம் போய் எதுக்கு தேவையில்லாமல் அம்மாவை ரொம்ப ஒரு மாதிரி ஏளனமாக பேசிகிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மா மேலே என்ன தப்பு இருக்குது? இப்போ பாட்டியும் தாத்தாவும் குடும்பமே நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கோம்னா அதுக்கு காரணம் அம்மா தான். ஆனால் நீங்கள் என்னவோ அம்மா பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு இன்றைக்கி வாக்கிங் போன தாத்தா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் என்னெல்லாம் பேசியிருக்கீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா? அம்மா வேணும்னா அவங்க அமைதியாக போகலாம். ஆனால் அம்மாவுக்கு ஒன்றுன்னா நாங்கள் இருக்கோம், புரியுதா இல்லையா? உங்களை பார்க்கவே கூடாதுன்னு தான் நாங்கள் இத்தனை நாள் ஒதுங்கி ஒதுங்கி இருந்தோம். ஆனால் உங்களை தேடி வர வச்சிட்டீங்க. இன்னொரு தடவை எங்கள் அம்மாவோட வழியிலையோ இல்லை எங்கள் அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி தேவையில்லாமல் இங்கே வேலைக்கு போகிற இடத்துக்கோ இல்லை வாக்கிங் போகிற இடத்துக்கோ போய் நிற்க வச்சு அவங்கள அவமானப்படுத்துனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். இந்த விஷயம் எழிலுக்கு மட்டும் தெரிஞ்சது என்ன மாதிரி அவன் பேசிகிட்டு இருக்க மாட்டான். எழிலை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. எங்கள் அம்மா வேண்டான்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்புறம் மறுபடியும் எங்கள் அம்மா கிட்ட வந்து பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஒழுங்கா உங்கள் லிமிட்டில் இருங்க, தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க, புரியுதா? உங்கள் பையனா உங்கள் நல்லதுக்காக தான் வந்து பேசிட்டு போகிறேன். ஆனால் இன்னொரு தடவை எங்கள் அம்மா உங்களால் அழுதாங்க, அவமானப்பட்டு நின்னாங்கன்னா இப்படி நான் பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்க மாட்டேன், வேற மாதிரி ஆயிரும். இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஏன்னா எங்கள் அம்மா உங்களை மாதிரி தனியாள் கிடையாது. அவங்களுக்குன்னு பசங்க, தாத்தா பாட்டின்னு ஒரு குடும்பமாக நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்க இதெல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகா, இந்த செழியனுக்கு எவ்வளோ தைரியம், வீடு தேடி வந்து என் முன்னாடியே என் வீட்டுக்காரர் கோபியை இப்படி வெளுத்து வாங்கி திட்டிட்டு இருக்கான். ஆனால் கோபி எதுவுமே பேசாமல் அமைதியால நிற்கிறாரு. இதே நான் ஏதாவது பேசினா மட்டும் உடனே பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி தேவையில்லாமல் பேசி என் குடும்பத்தை என்னை விட்டு பிரித்தது நீ தான், உன்னால தான் என் அம்மா அப்பா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கன்னு எப்படியெல்லாம் பேசுவார். இப்போ தெரியுது அவங்க குடும்பத்தோட லட்சணம் என்னன்னுட்டு. இப்பயாவது கோபி இதெல்லாம் பார்த்து திருந்தினா சரி, திருந்தலைன்னா இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும், வேற வழி கிடையாது அப்படின்னு பார்த்துட்டு இருந்த ராதிகா, செழியா நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா? உங்க அப்பா கிட்ட நீ மரியாதையே கொடுக்காம பேசிட்டு இருக்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கோபி எப்பயுமே யோசிப்பாரு. அது மட்டும் இல்லாம இன் இப்போ வரைக்கும் நான் தான் உங்க குடும்பத்தையும் இவரையும் பிரிச்சுட்டேன்னு தான் என்ன திட்டிட்டு இருக்காரே தவிர்த்து நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா நீ பேசின பேச்சுல உங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நீங்கெல்லாம் யாரு, நான் எப்படி கோபிக்கு உறுதுணையா இருக்கேன்ற உண்மையை புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா கோபியை பார்த்து, ஏன் கோபி இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வாக்கிங் போனா வாக்கிங் மட்டும் போயிட்டு அமைதியாக வீட்டை பார்த்து வர வேண்டியதானே, அதென்ன அங்கேயும் போய் பாக்கியா கிட்ட பேசணுன்ற ஆசையில தான் போறீங்களா?
எல்லாரும் நீங்கள் வேண்டான்னு ஒதுக்கும் போது நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் பாக்கியாவை அவமானப்படுத்துறேன்னு போய் உங்கள் பசங்க முன்னாடி நீங்கள் தான் இப்போ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா கோபி? நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இப்படியே திருந்தாமல் என் முன்னாடி அவமானப்பட்டுக்கிட்டே இருந்தால் நீங்கள் எனக்கு வேண்டவே வேண்டான்ற முடிவெடுத்துருவேன் போல. நீங்கள் செய்கிற செயலால் எனக்கு அப்படி தான் தோணுது. வர வர நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் பார்க்கும்போது உங்கள் கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழணுன்ற ஆசையே எனக்கு இல்லாமல் போச்சு கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே செழியன் ரொம்ப கோவமாக ராதிகா கிட்ட, எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் எங்கள் அப்பாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்டு தான் இருந்தோம். அவர் செஞ்ச செயலால் அவரே அதை எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டாரு. இனி அவரை எப்பா அப்பாவா ஏற்றுக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லவே இல்லை. அதனால் நீங்களே அவர்கிட்ட சொல்லி வைங்க, எங்கள் அம்மாவோட வழியில் இனி அவர் வரவும் கூடாது, எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துறேன்னு சொல்லி தப்பு தப்பாக பேசவும் கூடாது. அப்படி ஏதாவது செஞ்சால் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு ராதிகா கிட்ட ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை சொன்ன செழியன் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே கோபிக்கு ராதிகாவோட முகத்தை பார்க்கவே முடியல. ராதிகா ஏற்கனவே என்னை திட்டிகிட்டு இருப்பா, உன் பசங்களோட பேசாத, உன் குடும்பத்து கூட நீ ஒன்று சேரக்கூடாதுன்னு. எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு போய் அவமானப்பட்டு நின்னது போதாதுன்னு நான் தேவையில்லாமல் பாக்கியா கிட்ட போய் பேச்சு கொடுத்து தேவையில்லாத பிரச்சனை பண்ண போய் இங்கே செழியன் வீட்டுக்கே வந்து என்னை அவமானப்படுத்திட்டு போகிறான். அதுவும் ராதிகா முன்னாடி. இன்னும் ராதிகா என்னெல்லாம் சொல்ல போறான்னு தெரியலையே, இந்த ராதிகா மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு செழியன் பேசின பேச்சை கண்டு கோபி ஒரு பக்கம் நடுங்கி போய் நின்னாலும் இன்னொரு பக்கம் ராதிகாவால் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு ராதிகாவை பார்த்து பயந்துக்கிட்டே நிற்கிறாரு கோபி.